ஆவியானவர் என்ன செய்கிறார்னா, ரோமர் 8:26 வாக்கு கடங்காத பெருமூச்சியோடு எனக்குள்ள வேண்டுதல் பண்ண விரும்புகிறார். அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். எப்படி உதவி செய்கிறார் என்றால், நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியதின்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல். யாருக்காக, யாரிடத்துல வேண்டுதல் பண்றார்? எனக்காக ஆண்டவரிடத்தில் வேண்டுதல் பண்ணுகிறார். ஆனால் எனக்காக ஆண்டவரிடத்தில் வேண்டுதல் பண்ணுகிறவர் எப்படி வேண்டுதல் பண்ணுகிறார்? எனக்குள்ளிருந்து வாக்கு கடங்காத பெருமூச்சியோடு வேண்டுதல் பண்ணுகிறார். ஒரு தேவ பிள்ளை ஜெபிக்க போகும்போதெல்லாம் ஒரு அறிவு இருக்கணும். என்ன அறிவு இருக்கணும்? எனக்கு ஜெபிக்க தெரியாது என்கிற ஒரு அறிவு இருக்கணும். எனக்கு ஜெபிக்க தெரியும் அப்படின்னு போனா அதனுடைய உண்மை தன்மை என்னன்னா, நான் ஜெபிப்பேன் அப்படிங்கிறது அர்த்தம். எனக்கு ஜெபிக்க தெரியாது, எனக்கு பிரச்சனைகள் ஏராளம் இருக்கு, எனக்கு கடன் ஏராளம் இருக்கு, எனக்கு நிறைய தேவைகள் இருக்கு, என் வாழ்க்கையில நிறைய நெருக்கடி இருக்கு, என் பிள்ளைகளுடைய காரியத்துல இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இவ்வளவு பிரச்சனைக்கும் என்னால எனக்கு ஜெபிக்க தெரியாது. இந்த அறிவோடு முழங்கால் படிட்டு, ஆண்டவரே எனக்கு பிரச்சனை நிறைய இருக்கு, இதுக்கெல்லாம் எப்படி ஜெபிக்கணுங்கிற ஒரு சராசரியான நாலேஜ் எனக்கு இல்லை ஆண்டவரே, பிளீஸ் என் கூட வாங்க, என் கூட வந்து என்னிடத்துல நீங்க ஆளுகை செய்து நான் ஜெபிக்காம நீங்க ஜெபிங்க அப்படின்னு யார் விரும்புகிறார்களோ அப்ப ஆண்டவர் என்ன செய்வார்னா அவங்களுக்குள்ள வந்து ஜெபிக்க வைப்பார். பார்த்துங்க, அவர்கள் ஆவியானவரால ஜெபிக்கப்படுவார்கள். ஆவியானவரே அவர்களுக்குள் இருந்து ஜெபிப்பார். அப்படி ஜெபிக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஜெபிக்கிற நேரத்துல தரிசனத்தை மாத்துவா, கொஞ்சம் கொஞ்சமா அழைப்பை மாத்துவா, கொஞ்சம் கொஞ்சமா ஆசையை மாத்துவா, கொஞ்சம் கொஞ்சமா அபிஷேகத்தினால் நிரப்பி நம்மையே ஜெபிக்க போறதுக்கு முன்னாடி பல கனவோடு போவோம். ஜெபித்து முடித்த பிறகு நம்ம கனவெல்லாம் விட்டுட்டு அவருடைய கனவு தான் என் கனவுன்னு எடுத்துட்டு வந்துருவோம். இந்த ஜெபம் செய்யறவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? ஜெபிக்கிறவங்க நான் கேட்கிறேன். நானும் கால் மணி நேரம் தனியா ஜெபிக்கிறேன், அரை மணி நேரம் தனியா ஜெபிக்கிறேன் என்று சொல்கிறவங்களிடத்துல கேட்கிறேன், எத்தனை பேர் இந்த ஜெபத்தை செய்கிறீர்கள்? போன உடனே எனக்கு ஜெபிக்க தெரியும்பா, என் பிள்ளைக்கா ஜெபிக்கிறேன், என் மனைவிக்கா ஜெபிக்கிறேன், என் மாமியாருக்கா ஜெபிக்கிறேன், என் பேரிக்கா, என் பேத்தனுக்கு, எல்லாருக்கும் ஒரே ஜெபம், ஆண்டவரே விடுதலை கொடு, சுகத்தை கொடு, அற்புதத்தை செய்யும், அதை செய்யும், இதை செய்யும். ஜெபித்து முடிக்கும் பொழுது, முடிச்சு எழும்பும் பொழுது, போகும்போது ஒரு டஜன் அல்லது ஒரு கிலோ அல்லது ஒரு குறிப்பிட்ட பாரத்தோடு போனவங்க ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு வரும் பொழுது இன்னும் கொஞ்சம் கூட பாரத்தோடே எழும்பி வருவாங்க. யாரும் பாரத்தை இறக்கி வைக்கிறது கிடையாது. அண்ணா எப்படி வருஷந்தோறும் போயிட்டு ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி எப்படி வந்தாலும் அப்படியே போயிட்டு போயிட்டு வர்றாரு. ஆனா ஒரு நாள் அவ ஊத்திட்டா. ஒரு நாள் என்ன செஞ்சிட்டா? எல்லாத்தையும் ஊத்திட்டா. அப்படி ஊத்தும் போதுதான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டா. என்ன புரிஞ்சுட்டா? ஏன் இத்தனை வருஷம் எனக்கு குழந்தை இல்லாம இருந்தது விஷயம் என்ன? இந்த குழந்தை ஆண்டவருக்கு வேண்டுமா? ஐயோ, இது தெரிஞ்சிருந்தா முதல் வருஷமே சொல்லியிருப்பேனே. சொல்றது புரிஞ்சா உங்களுக்கு? இந்த விஷயம் என் மரமண்டைக்கு உதிச்சிருந்தா இத்தனை வருஷம் மலடி மலடி மலடின்னு சக்காலத்தி அவ என்னைய வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டாலே, நான் இவ்வளவு பாடுபட்டுட்டேனே, இவ்வளவு உபத்திரப்பட்டுட்டேனே, எப்ப புரிஞ்சிச்சு? நீ ஜெபம் பண்ண போயிட்டு ஜெபம் பண்ணிட்டு வந்த, ஜெபம் பண்ண போன, ஜெபம் பண்ண, ஜெபம் பண்ணிட்டு வந்துட்ட, அப்ப புரியாது. நீ ஒரு நாள் எப்போ போய் உள்ளத்தை உடைச்சி ஊத்துவியோ அப்ப ஆவியானவர் பாப்பார், எப்பா இப்பதாப்பா என் மவ வந்தா ஒழுங்கா வந்துட்டா அப்படின்னு அவர் தம்முடைய வாக்கு கடங்காத பெருமூச்சோடு உனக்குள்ள வேண்டுதல் பண்ணி அவருடைய விருப்பத்தை தெரியப்படுத்துவார், சித்தத்தை தெரியப்படுத்துவார், தயவை தெரியப்படுத்துவார். அதை தெரிஞ்ச உடனே நீ அப்பொழுதே ஆண்டவருக்கு உன்னை ஒப்பு கொடுத்துருவ, பொருத்தனை பண்ணிருவ. இல்ல ஆண்டவர், நான் இனி இப்படிதான் வாழ்வேன், எனக்கு இதெல்லாம் வேண்டாம். நான் சொல்றேன், ஆவியானவர் உங்களுக்குள் வந்து பெருமூச்சோடு வேண்டுதல் பண்ணுகிற ஜெபம் இல்லாமல் நீங்கள் ஆவியானவரை கடை வாங்கி கடை வாங்கி ஜெபிக்கிற ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கடை வாங்கி கடை வாங்கி ஜெபிக்கிற ஜெபம் எப்படி தெரியுமா? ஆவியானவர் உங்களுக்குள் இறங்கி உங்க நாக்க உங்க சிந்தைய அவர் ஆளுகை செய்து அவர் பெருமூச்சோடு ஜெபிக்கணும். சொல்றது புரிஞ்சா உங்களுக்கு? இப்ப நீங்க என்ன செய்வீங்க? நீங்க ஒரு பாரத்துக்காக ஜெபம் பண்ணீங்க, ஆண்டவரே இந்த காரியத்துக்காக நான் பாரத்தோடு நிக்கிறேன் சொல்லி ஒரு அந்நிய பாஷை பேசி, இது என்ன தெரியுமா? ஆவியானவரே அங்கேயே நில்லும். நான் ஜெபிப்பேன், ஜெபிக்கிற நேரத்துல இடையில கொஞ்சம் மணி தேவைப்படும், இடையில கொஞ்சம் எனக்கு தேவைப்பட்டு அதை சொல்லணும்னா ஜெபிச்சது மாதிரி இருக்காது. நான் ஆவியில நிரம்பின மாதிரி, நான் ஆவியில நிரம்பின மாதிரி, ஆவியில நிரம்பி ஜெபிக்கிற மாதிரி ஜெபிக்கணும். நான் இடையில என்ன செய்யணும்? ஒரு சுலோகம் பாடணும். அதனால அப்ப மாத்திரம் நீர் எனக்கு தேவை. அதனால என்ன நடக்குதுன்னா, அவருடைய விருப்பம் எனக்குள் வரவே மாட்டேங்குது, அவருடைய தயவுள்ள சித்தம் எனக்கு உண்டாகவே மாட்டேங்குது, அவருக்கும் எனக்கும் கனெக்ஷன் ஆகவே மாட்டேங்குது.